ஹாய் வியூவர்ஸ், இது ARR village food channel. நான் உங்கள் ரத்னவேல் பாண்டியன். இப்போ நம்ம கொட்டகை முறை பார்த்துருக்குறோம், வளர்ப்பு முறை எப்படிங்கிறத பார்த்துருக்குறோம், நோய் மேலாண்மை ஒன்றுனா பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம வந்து ஒரு வீடுகளுக்கு தேவையானதோ இல்லை ஒரு வளர்ப்புக்கு, வீட்டு வளர்ப்பு இல்லை தோட்டங்களில் வச்சு வளர்க்குறதுக்காக நம்ம கொஞ்சமாக குஞ்சுகள் வாங்க போகிறோம் இல்லை கோழிகள் வாங்க போகிறோன்னா இந்த கோழிகளோட தேர்வு முறை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். என்னென்னா, இப்போ முதல்ல ஒரு குஞ்சு வாங்க போகிறீங்க, இல்லை ஒரு குஞ்சாக இருக்கட்டும் ஒரு கோழியாக இருக்கட்டும், அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அதை நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா முதல்ல வந்து அந்த கோழிகள் வாங்கும்போதோ இல்லை குஞ்சுகள் வாங்கும்போதோ கையில் எடுத்து பாருங்கள். பார்க்கும்போது அந்த உடல் தகுதிக்கும் அந்த உடல் வந்து அது எவ்வளோ சைஸாக இருக்கோ அதுக்கான வெயிட்டு, அந்த எடை சரியாக இருக்காங்கிறத முதல்ல பாருங்கள். சில கோழி பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாக இருந்த மாதிரி இருக்கும், இல்லை குஞ்சுகளாக இருந்தாலும் கொஞ்சம் சைஸாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் எடுக்கும்போது கையில் எடுத்து அதை வாங்கி பார்க்கும்போது வந்து வெயிட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் அது கண்டிப்பாக ஒரு நோயில் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. இரண்டாவது, அதோட பின்பகுதி மோஷன் போகிறது, அது எச்சங்கள் அந்த ரெக்கையில் ஒட்டிக்கிட்டு இருக்குதா இல்லை அது எந்த மாதிரி இருக்குது, சுத்தமாக இருக்குதா அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். நல்லா வந்து தடமாக இருக்கிற கோழிகள் வந்து அது எப்போவுமே சுத்தமாக இருக்கும். இந்த எச்சங்கள் ஒழுகி இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதுவும் ஏதாவது ஒரு நோய் கிருமிகள், ஏதாவது ஒரு நோய் பிரச்சனை இருக்குங்கிறதுக்கு அறிகுறி. அடுத்த முறை என்னென்னா, ரெக்கைகள் இறங்கி இருக்குதா, குஞ்சுகளாக இருக்கட்டும் கோழிகளாக இருக்கட்டும் சோர்ந்து போய் அப்படியே நிற்கும். நீங்கள் கிட்ட போய் விரட்டி விட்டீங்கன்னா வேகமாக ஓடும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, விற்கிறவங்க அதை பற்றி அவங்க பெருசாக பேச மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, அது சும்மா நிற்கிது, இற எடுத்ததுனால அப்படி நிற்கிது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் எந்த காரணமும் கிடையாது. அதில் கண்டிப்பாக ஏதோ ஒரு நோய் இருக்கிறதுனால அதை அவங்கக்கிட்ட தள்ளுறதுக்கான வழியை அவங்க தேடுறாங்க. ரெண்டாவது, சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கும். அப்படி மந்தமாக நிற்கிறது, ஒரு மாதிரி நிற்கும், அப்படியே ரெக்கையை கிண்டுறது ஒரு மாதிரி கிண்டி பார்த்துக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி ஒரு கோழிகளையும் கண்டிப்பாக தயவு செய்து தேர்வு செய்யாதீங்க. 2 நாள் வந்து நின்றுச்சுன்னா 3ஆவது நாள் அது மண்டையை போட்டுரும், ஒன்றுமே நம்ம பண்ண முடியாது. நம்மளும் இறை கொடுப்போம், நமக்கு அது புதுசாக வளர்க்குறவங்களுக்கு அது வித்தியாசமாக தெரியும். சரி, அவங்க சொல்கிறாங்க அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புவோம். ஆனால் அந்த மாதிரி வாய்ப்பே கிடையாது. ஏதோ ஒரு நோய் பிரச்சனை தான். இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோழியை வாங்கி நீங்கள் பார்க்கும்போது அதோட இறப்பை, அந்த உணவு சேகரிக்கிற இறப்பை இருக்குல்ல, அதை லைட்டாக தொட்டு பாருங்கள். சுத்தமாக அதில் இறையே இல்லைன்னா தயவு செய்து அந்த கோழியை வாங்கிடாதீங்க. அடுத்த பிரச்சனை, அதே இதில் அந்த இறப்பட்டி வந்து கொல கொலன்னு இருக்கும். ஒரு தண்ணீர் குடித்த மாதிரி அந்த தண்ணீர் ஒரு சின்ன பலூனில் தண்ணீர் நம்ம அடைச்சி வச்சா போட்டிருக்கோம். அதை நம்ம தொட்டு பார்க்கும்போது எந்த ஒரு உணர்வு இருக்குமோ அதே உணர்வு இருக்கும். அதையும் தயவு செய்து வாங்காதீங்க. ஏன்னா அது சளிக்கான காரணம். அது சளி அதிகமாக அடைச்சி இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். நீங்கள் எப்போ கோழி வாங்கினாலும் சரி, அந்த இறப்பையை பிடிச்சி பார்க்கும்போது அதில் வந்து இரைகள் அதிகமாக இருக்கணும். அந்த இரைகள் அது கோழிகள் அதிகமாக உண்டு, அந்த இரைகள் அதிக இரைப்பை வந்து நல்லா அதிக இரைகள் எடுத்துருக்கணும். அப்படி அதை விட சுறுசுறுப்பு அதிகமாக இருக்கணும் அந்த கோழிக்கு. அப்படி இருந்தால் எந்த ஒரு இதுவும் கிடையாது. அடுத்தது கண் ஒரு சைடு வீங்கியோ இல்லை வந்து அது அடைச்சி போயோ அந்த மாதிரி ஒரு இது இருக்குன்னா கண்டிப்பாக தயவு செய்து வாங்காதீங்க. நீங்கள் அவங்க விற்கிறவங்ககிட்ட கேட்டிங்கன்னா ஒரே வாரத்தில் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை அது அடுத்த கோழி ஏதாவது கொத்திருக்கும், இல்லை நகங்கள் பட்டிருக்கும், அதனால தான் அப்படி இருக்குது, மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா தயவு செய்து அந்த கோழியும் தொட்டுறாதீங்க. ஏன்னா சளியோட அறிகுறி, அது குறைசாவாக மாறுறதுக்கான நேரம் அது. அந்த மாதிரி நேரங்கள்லையும் நீங்கள் அந்த கோழிகளை வாங்காதீங்க தயவு செய்து. அடுத்த ஸ்டெப்பு ஊனம். அந்த அலகுகள் திரும்பி இருக்கிறது, கால் ஊனமாக இருக்கிறது, இந்த மாதிரி கோழிகளும் இல்லை நான் குறைச்சி கொடுக்குறேன் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க அப்படின்னா கூட தயவுசெய்து வேணாம். உங்களுக்கு நீங்கள் ஆரோக்கியமான ஒரு கோழி குஞ்சுகளை எடுத்தோ கோழிகளை எடுத்தோ நீங்கள் வளர்த்தீங்கன்னா தான் அதில் இருந்து ஆரோக்கியமாகவும் குஞ்சுகளை எடுக்க முடியும். இரண்டாவது வருமானங்கள் நீங்கள் பார்க்கணுன்னாலும் அப்படி இருந்தால் தான் பார்க்க முடியும். நொண்டி நொடம் இந்த மாதிரி வாங்கி கொண்டு நீங்கள் வச்சு கட் பண்ணி தான் சாப்பிட முடியுமே தவிர மற்றபடி எதுவுமே நம்மளால் செய்ய முடியாது. ஆரம்பம் அஸ்திவாரம்ன்றது ஸ்ட்ராங்காக இருந்தால்தான் அடுத்தடுத்து நம்ம நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் அதிக ஸ்ட்ராங்காக இருக்கும். குஞ்சு தேர்வு முறைகள் வந்து இதுதான். ரெண்டாவது மேக்ஸிமம் நீங்கள் பார்க்குறது அதுதான் வெயிட்டு, கோழியோட தரத்துக்கான வெயிட் இருக்காங்கிறத மட்டும் பாருங்கள். ரெண்டாவது வாயை திறந்து பார்த்தீங்கன்னா சளி பிரச்சனைகள் சிம்டம் இருக்கும், அந்த மாதிரி இருக்கா பாருங்கள். உடல் எடை, அது நடக்கிற விதங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கனாலே ஒரு கோழி வந்து இப்படி தான் நம்ம தேர்வு செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.